வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பாக்கர் உசேன் தெருவில் வசிக்கும் அசோக்குமார் என்பவர் தனது குடும்பத்துடன் கடந்த இருபத்தெட்டாம் தேதி திருத்தணி கோவிலுக்கு காவடி எடுத்து சென்றுள்ளார். அங்கிருந்த முருகப்பெருமானின் அறுபடை வீடான திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட ஆலயங்களுக்கு சென்றுவிட்டு இன்று காலை வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பத்து சவரன் தங்க நகை மற்றும் ஒரு லட்சத்து முப்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொள்ளை போனது தெரிய வந்தது. உடனடியாக பேரணாம்பட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்து பேரணாம்பட்டு காவல்துறையினர் கொள்ளை குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் முண்டக்குன்னு, சூரல் மலை ஆகிய இடங்களில் அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகளில் சிக்கி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் மற்றவர்களை மீட்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மலைப்பாதை வழியாக சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நாற்பது உடல்கள் மலப்புரம், போத்துக்கள், முண்டேரி, சாழியாரில் பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டு தமிழ்நாடு கேரளா எல்லையான நாடுகாணி வழியாக வயநாட்டிற்கு ஆம்புலன்ஸ்கள் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது பந்தலூர் பகுதி பொதுமக்கள் இறந்தவர்களின் உடல்களுக்கு சாலையில் நின்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வினாடிக்கு ஐநூறு கன அடி மேல் உபரி நீர் பேச்சிப்பாறை அணையிலிருந்து கோதை ஆற்றுக்கு திறந்து விடப்பட்டு வருவதால் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக இன்றும் மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாலும் பாஜக தோற்கடிக்கப்பட்டதாலும் பழிவாங்கும் நோக்கத்தில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாத பாஜக மோடி அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் பாஜக அரசு உடனடியாக தமிழகத்திற்கு தேவையான ரயில்வே திட்டங்கள், கல்விக்கான திட்டங்கள், மருத்துவமனைக்கான திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் கை குழந்தையுடன் அமர்ந்தும் சாலையில் படுத்தவாறும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இரு பிரிவுகளாக வந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் வடகரையை சேர்ந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் மாவட்ட செயலாளர் நவாஸ் கான் மற்றும் தேரிழந்தூர் கிராமத்தில் உள்ள பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் மாவட்ட தலைவர் முகமது ஃபைசல் ஆகியோர் வீடுகளில் சோதனை மேற்கொண்ட நிலையில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் இரு இடங்களிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது நவாஸ்கான் ஒரு மாதத்திற்கு முன் சிங்கப்பூர் சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவின் இரண்டாம் நாளான இன்று சந்திர பிரபை வாகனத்தில் ஸ்ரீ ஆண்டாள் வீதி உலா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீரங்க மன்னார் ரத வீதி உலாவில் பங்கேற்ற பக்தர்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீ ரங்கமன்னார் திருவடிகளே சரணம் என்ற கோஷத்துடன் ரத வீதிகள் முழுவதும் உலா வந்தனர். இதில் பங்கேற்ற ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ ஆண்டாளையும் ரங்கமன்னரையும் மலர் தூவி வரவேற்று தங்களின் பக்தியை வெளிப்படுத்தினர்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜய கரிசல் குளத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணிகள் நடந்து வருகின்றன. இதுவரை நடைபெற்ற இரண்டு அகழாய்வு பணியில் சுடுமண் உருவ பொம்மைகள், சங்கு வளையல்கள், தங்க அணிகலன்கள் உள்ளிட்ட ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது நடைபெற்ற அகழாய்வில் சுடுமண்ணாலான புகைப்பிடிப்பான் கருவி, சுடுமண் குழாய் ஆகியவை கிடைத்துள்ளன. இதுகுறித்து அகழாய்வு இயக்குநர் பாஸ்கர் கூறுகையில், வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் சங்கு வளையல்கள் அதிக எண்ணிக்கையில் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். சந்திராயன் த்ரீ கடந்த ஆண்டு நிலவில் நிலைநிறுத்தப்பட்டது. இதையொட்டி ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என்று பிரதமர் அறிவித்திருந்தார். அந்த வகையில் இந்திய விண்வெளி மையம் சார்பில் தேசிய விண்வெளி தினத்தை திருவள்ளூர் அருகே உள்ள அரண்பாயில் பகுதியில் அமைந்துள்ள பிரத்யூஷா பொறியியல் கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. இதில் விண்வெளி ஆராய்ச்சி குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதனை உணவு கூட்டுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் சதீஷ் தவான் விண்வெளி மைய இயக்குநர் ராஜராஜன் துவக்கி வைத்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் ஐவநல்லூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அருள்மிகு மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான இடங்களை தனிநபர்கள் ஆக்கிரமித்து வைத்திருந்தனர். இந்நிலையில் அந்த இடங்களை மீட்கும் பணியில் ஈடுபட்ட அதிகாரிகள் சுமார் நான்கரை கோடி மதிப்பிலான ஒன்றரை ஏக்கர் நிலங்களை மீட்டனர். மேலும் மீட்கப்பட்ட நிலங்களில் இந்து சமய அறநிலையத்துறை இணை இயக்குநர் குமரேசன், துணை ஆணையர் ராணி, தனி வட்டாட்சியர் அமுதா தலைமையில் கோவிலுக்கு சொந்தமான இடம் என்று அறிவிப்பு பலகை வைத்து எல்லை கற்களை நட்டனர். திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி எட்டாவது வார்டு சேர்மன் துரைசாமி தெரு அருகே நகராட்சியின் மூலமாக குடிநீர் விநியோகிக்கப்படும் தெருக்குழாய் சேதமடைந்ததால் அதை சரி செய்வதற்காக சுமார் நான்கு அடி ஆழமுள்ள குழியை மட்டும் தோண்டிவிட்டு சென்றவர்கள் மீண்டும் வரவே இல்லை எனவும், இதனால் சுமார் ஐந்து மாதங்களாக எங்கள் தெருக்குழாவில் தண்ணீர் வராததால் மிகவும் சிரமப்படுகிறோம் என்றும் அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் மக்களின் குடிநீர் பிரச்சினையை தீர்க்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்தனர். போரூர் ஆற்காடு சாலையில் அளவுக்கு அதிகமான மணல் ஏற்றி வந்த லாரியை கனிம வளத்துறை அதிகாரிகள் மடக்கி பிடித்து போரூர் போலீசாரிடம் ஒப்படைத்த நிலையில் லாரியை போரூர் போலீஸ் நிலைய காம்பவுண்ட் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் லாரி பாரம் தாங்காமல் போலீசின் நிலைய காம்பவுண்ட் சுவரின் மீது சாய்ந்ததில் காம்பவுண்ட் சுவர் மற்றும் மேலே இருந்த போலீசினுடைய பெயர் பலகையும் முற்றிலும் உடைந்து சேதமடைந்தது. இதையடுத்து ராட்சத கிரெயின் மூலம் கவிழ்ந்த லாரியை அப்புறப்படுத்தினார்கள். இந்த சம்பவத்தின் போது யாருக்கும் காயமோ உயிர் சேதமும் ஏற்படவில்லை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உலக புகழ்பெற்ற ஸ்ரீ வீரமாகாளி அம்மன் திருத்தலம் உள்ளது. இத்திருத்தலத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதங்களில் திருவிழா நடத்தப்படும். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான திருவிழா சில நாட்களுக்கு முன்னதாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நாளான இன்று ஸ்ரீ வீரமாகாளி அம்மனுக்கு தேரோட்ட திருவிழா நடைபெற்றது. இதில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற இயல்பு கூட்டம் இளமதி ஜோதி பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் ராஜப்பா, மாநகராட்சி ஆணையர் சுப்பிரமணியன் மற்றும் நாற்பத்தெட்டு வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தொன்னூற்றி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இறந்தவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் திண்டுக்கல் மாநகராட்சியில் நாற்பத்தெட்டு வார்டுகளில் நாய் தொல்லை அதிகமாக உள்ளது என்று மாமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். அதற்கு பதிலளித்த ஆணையர் ரவிச்சந்திரன் ஆறாயிரம் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். மயிலாடுதுறை கூரைநாடு கள்ளக்குறிச்சி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆகஸ்ட் நான்காம் தேதி நடைபெறவுள்ள தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆலயத்தில் காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. மேலும் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான அக்னி கொப்பரை திருவிழா இன்று நடைபெற்றது. ஆலய பூசாரி மோகன் அக்னி கொப்பரையை கையில் ஏந்தியவாறு ஆலய எல்லைப் பகுதிகளை சுற்றி வீதி உலாவாக சென்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். முன்னதாக கோவிலில் திருவிழாவை முன்னிட்டு வான வேடிக்கைகள் மற்றும் தமிழர்களின் பாரம்பரிய கலையான கோலாட்ட நிகழ்ச்சிகள் உற்சாகமாக நடைபெற்றது. மத்திய பாஜக அரசு நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் சார்பில் மதுரை ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக மதுரை மெட்ரோ ரயில், புதிய தொழிற்சாலைகள், விமான நிலைய விரிவாக்க திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்து சிபிஐஎம், சிபிஐ, சிபிஐ எம்எல் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள், பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சாலை மறியல் போராட்டத்தின் வாயிலாக கிருஷ்ணகிரி, ஓசூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மத்திய நிதிநிலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். திருநெல்வேலி மாவட்டம் காரையாறு சொரிமுத்தையனார் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழாவிற்கு வரும் மக்கள் முறைகேடான செயலில் ஈடுபட்டால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வாகனம் பறிமுதல் செய்யப்படுவதோடு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரோடு சஞ்சய் நகர் ராணி வீதி பல் மருத்துவர் பழனிசாமி இவர் தனது குடும்பத்துடன் உறவினர் இல்ல விழாவிற்கு சென்ற நிலையில் அவரது வீட்டில் வேலை செய்யும் செல்வி என்ற பெண் வழக்கம் போல் வேலைக்கு வந்துள்ளார். அப்போது கிரில் கேட் உடைக்கப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்த ராணி வீட்டின் உரிமையாளரிடம் தெரிவித்ததை தொடர்ந்து அவர்கள் மூலம் ஈரோடு வீரப்பன்சத்திரம் போலீசாருக்கு தகவல் தெரிய வந்ததை அடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தனது முதற்கட்ட விசாரணையை தொடங்கினர். அப்போது எழுபது பவுன் நகை, ஐம்பதாயிரம் ரொக்கம் திருட்டு போனதாக தகவல் தெரிய வந்துள்ளது.
மேட்டூர் அணையிலிருந்து காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் காங்கேயம்பாளையம் நட்டாற்றீஸ்வரர் கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவிலுக்கு செல்லும் வழியில் அறிவிப்பு பதாகைகள் வைக்கப்பட்டு காவிரி ஆற்றின் நடுவில் உள்ள கோவிலுக்கு செல்லும் பாலம் பூட்டப்பட்டுள்ள நிலையில் காங்கேயம் பாளையம் காவிரி ஆற்றின் பகுதியில் தீயணைப்பு துறையினர் சார்பில் வாகனம் நிறுத்தப்பட்டு தீயணைப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். அதேபோல் வருவாய்த்துறையினர் சார்பில் மொடக்குறிச்சி ஆர் ஐ யுவராணி மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தஞ்சாவூர் அடுத்த பிள்ளையார்பட்டி நெல் சேமிப்பு கிடங்கில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜத்துடன் ஆய்வு செய்த கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன் நெல்லின் தரம் மற்றும் சேமிப்பு கிடங்கின் பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், மழைக்காலங்களில் நெல் சேமிப்பு கிடங்குகளில் ஒரு நெல் கூட நனைந்து வீணாகாமல் தடுத்திட நெல் சேமிப்பு கிடங்குகளில் மேற்கூரைகள் அமைக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார்.
இந்த ஆண்டு நமக்கு வந்து கூட்டுறவுத்துறை மூலமாக இலக்கு படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இரண்டுல பத்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி கடன் கொடுத்தது விவசாயிகளுக்கு. கூட்டுறவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேப் ஃபில்லிங் அப்ரோச்சாக இருக்கும். அது பதிமூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டா அதுக்கு அடுத்த ஆண்டாச்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பதினெட்டு புள்ளி மூணு ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு போச்சு. அந்த வகையில் இந்த ஆண்டு மனு முதலமைச்சர் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வந்து ரூபாய் கடன் கூட்டுறவு மூலமாக விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கால்நடைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடன் செல்ல வேண்டும். அதே மாதிரி மீடியம் டேர்ன் கடன் சுமார் ஆயிரத்தி தொண்ணூறு கோடி செல்ல வேண்டும் என்ற இலக்கு கொடுத்துருக்காங்க.